வணக்கம். நாடி ஜோசியங்கிறது நீங்கள் எங்களை நாடி வந்து, அதாவது தேடி வந்து பார்க்கறதுக்கு பேர் தான் நாடி ஜோசியம்னு பேர். நாடி ஜோசியம் ஓலைச்சுவடி ஏடு எடுத்து வாசிக்கிறது எல்லாம் ஒன்று தான். அகஸ்திய முனிவரும் 18 சித்தர்கள் சேர்ந்து ஞானதிசையால் எழுதி வச்ச ஓலைச்சுவடிகள். இன்றைக்கி பிராப்தம் இருந்து அந்த ஓலைச்சுவடி கிடைச்சா பார்த்து சொல்லுவாங்க. அதில் மொத்தம் வந்து 15 காண்டங்கள் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு ஆணாயிருந்தால் வலது ரேகை, பெண்ணாயிருந்தால் இடது ரேகை கொடுத்து உங்கள் பிறந்த தேதி சொல்லணும். மற்ற காண்டங்கள்லாம் டீப்பாக விளக்கமாக சொல்லுவாங்க. முதல் காண்டம் உங்களுடைய ஓலைச்சுவடியை தேடி எடுக்கிறது. ரெண்டாவது காண்டம் பணம், கண், குடும்பம், கல்வி, வாக்கு இதை பற்றி தெளிவாக விளக்கி சொல்லுவாங்க. மூணாவது காண்டம் கூட பிறந்தவங்களால் ஏற்படும் நன்மை தீமைகளை பற்றி விவரமாக விளக்கமாக சொல்லுவாங்க. நாலாவது காண்டம் தாயார், மனை, நிலம், வாகனம், வாழ்க்கையில் அடையும் நன்மை தீமைகளை பற்றி விவரமாக விளக்கமாக சொல்லுவாங்க. ஐந்தாவது காண்டம் குழந்தைகள் காண்டம். ரேகை கொடுத்தவங்களுக்கு தற்சமயம் குழந்தைகள் இருக்கா இல்லையா, இதுக்கு பிறகு குழந்தைகள் பிறக்குமா, அதில் ஆண் எத்தனை பெண் எத்தனை, எந்தெந்த குழந்தை என்ன படிப்பாங்க, என்ன உத்தியோகம் போவாங்க, அவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு விரிவாக விளக்கமாக சொல்லுவாங்க. ஆறாவது காண்டம் வாழ்க்கையில் ஏற்படும் விரோதி, வியாதி, கடன், வழக்கு, கோர்ட்டு சம்பந்தமாக சொல்லுவாங்க. ஏழாவது காண்டம் திருமணம் ஆகாதவங்க பார்க்கறது. வரப்போகிற பெண்ணோ மாப்பிள்ளையோ அவங்க பேர் எப்படி இருக்கும், சொந்தமாக இருப்பாங்களா பிரித்தையாக இருப்பாங்களா, அவங்க ராசி நட்சத்திரம் அங்கே அடையாளங்கள், கூட பிறந்தவங்க இருப்பாங்களா, தாய் தகப்பனார் உயிரிழந்து இருப்பாங்களா, உங்கள் வீட்டிலேருந்து எந்த திசையில் எவ்வளோ தூரத்தில் இருப்பாங்க, பெற்றோர்கள் விருப்பப்படி திருமணம் நடக்குமா, தன்னிஷ்டப்படி திருமணம் நடக்குமான்னு முழு விவரங்கள் சொல்லுவாங்க. எட்டாவது காண்டம் ஆயுள் நிர்ணயம். நம்முடைய லைஃப் எப்படி முடிய போகிறதுங்கிறதையும் இடையே ஏற்படும் விபத்துகளை பற்றி தெளிவாக விளக்கி முன்கூட்டியே சொல்லுவாங்க. ஒன்பதாவது காண்டம் தகப்பனார் செல்வம், யோகம், ஆலய தரிசனம், குருவிடம் உபதேசம் பெறுவதை பற்றி விளக்கி சொல்லுவாங்க. பத்தாவது காண்டம் தொழில் காண்டம். இப்போ செய்யக்கூடிய தொழிலை தொடர்ந்து செய்யலாமா, வேறு தொழில் மாற்றி செய்யலாமா, அதை கூட்டாக செய்யலாமா, தனித்து செய்யலாமா, எந்த ராசி நட்சத்திரம் உள்ளவங்களோட கூட்டாக வைக்கலாம், கவர்மெண்ட்டு உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு இடமாற்றம் உத்தியோக உயர்வு கிடைக்குமா, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா, அது ப்ரைவேட்டாக கிடைக்குமா, கவர்மெண்ட்டு மூலியமாக கிடைக்குமா, இல்லை சுயமாக எது மாதிரியான தொழில் செய்யலான்னு விளக்கி சொல்லுவாங்க. 11வது காண்டம் லாபம் எந்த வகையில் கிடைக்கும் என்பதையும் இரண்டாவது திருமணத்தை பற்றி விளக்கி சொல்லுவாங்க. 12வது காண்டம் செலவு எவ்வகையில் ஏற்பட்டது, ஏற்பட காரணம், அடுத்த பிறவி, வாழுமிடம், வெளிநாடு போகிறது, இருக்கிற நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போகிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லுவாங்க. 13வது காண்டம் சாந்தி காண்டம். போன ஜென்மத்தில் என்ன பாவங்கள் செஞ்சோம், இந்த ஜென்மத்தில் ஏன் இவ்வளவு கஷ்டம், இதுக்கு என்ன பரிகாரம் செய்யறது, எந்த கோயிலுக்கு போகிறது, என்ன பூஜை செய்யறதுன்னு விளக்கி சொல்லுவாங்க. 14வது காண்டம் தீட்சை காண்டம். எதிரிகள் வைப்பு, ஏவல், சூனியம், கண்திஷ்டி, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கத்துக்கு உள்ள வழியை சொல்லுவாங்க. 15வது காண்டம் ஔஷத காண்டம். நம்ம உடம்புல ஏதாச்சும் வியாதிகள் இருந்தால் அதை எப்படி குணப்படுத்துறது, எது மாதிரியான மருந்து மாத்திரை சாப்பிட்லான்னு விவரமாக விளக்கமாக சொல்லுவாங்க. விதிப்படி இன்னைக்கு தான் இந்த நாடி ஜோசியம் பார்க்கணும், விதிப்படி இன்னைக்கு அந்த ஓலைச்சுவடி உங்களுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் கிடைக்கும். கிடைத்தவங்களுக்கு பார்த்து படித்து உங்கள் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் அனுப்பி வைப்போம். எங்களுடைய visiting card, phone number எல்லாம் கொடுத்துருவோம். எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். வணக்கம்.